மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சூடா போயிட்டு இருக்கிறது நம்ம கவனிக்கலாம். எங்க பார்த்தாலும் ஒரு பரபரப்பாவே இருக்கு. காங்கிரஸ்ல, திமுகவில், டிவிகே, பாஜக எல்லா இடத்துலயும் ஒரு விறுவிறுப்பாவே போயிட்டு இருக்கிறது நம்ம கவனிக்கலாம். இதெல்லாம் தாண்டி ஏப்ரல் பதினோராம் தேதி எலெக்ஷன் வர்றதா சில செய்திகள் அமைப்பு தேசிய அமைப்பு செயலாளர் பாஜக பி எல் சந்தோஷ் அவர்கள் நேற்று ஒரு மீட்டிங்ல சொன்னதா டிவி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதிகாரப்பூர்வமா இன்னும் அறிவிக்கலன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, காலையில இருந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. அதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்கு இன்னைக்கு வந்து மக்கள் சார்ந்து. புதுக்கோட்டையில வந்து பிசல் புதூர் அப்படிங்கிற ஒரு கிராம மக்கள் வந்து குடிக்க தண்ணீர் இல்லாம அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேற்று அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, பெண்கள் எல்லாம் அதை வச்சு நல்லா ஜே ஜேன்னு இருங்கன்னு முதலமைச்சர் வேற சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ்ல, இன்னைக்கு டிவி விவாதத்துல எல்லாம் ஆபாச பேச்சாளர் இவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மூன்று ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னு ஒரு விஷயத்த, அட நமக்கெல்லாம் எப்படின்னா அது சிறை தண்டனையா தூக்கி உள்ள போட்டு போயிட்டே இரு, அடுத்த விஷயத்துக்கு வா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவனெல்லாம் எதுக்கு இதை முக்கியத்துவம் கொடுத்து, இதெல்லாம் இங்க மட்டும் இல்லை, மற்ற இன்டர்நேஷனல் லெவல்ல அந்த நியூஸ் வெளியில போயிட்டு இருக்கு நமக்கு. அப்ப இதெல்லாம் ஒரு திசை திருப்பி இங்க நடக்கிற எவ்வளவு விஷயம். இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள் எல்லாம் அந்த அளவுக்கு பெண்கள் போராடிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயமும் இங்க மீடியா கொண்டு வரதில்ல, அதை பத்தி பேசுறது இல்ல. இவன் அதெல்லாம் பெரிய பேச்சுன்னு சொல்லி இதெல்லாம் முன்னாடியே முன்கூட்டியே உள்ள தள்ளணும். ஏதோ ஆளுங்கட்சி அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு துணை இருக்கிறதுனால இவனெல்லாம் விட்டதே தப்புன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனாலும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்க, திமுகவில் ஒரு பேச்சாளர் தேர்ந்தெடுத்தாலும் கூட இந்த ஆளுதான் தலைமை தாங்கி பேச்சாளரை எடுப்பாரு. அப்ப எந்த அளவுக்கு இவரே ஒரு ஆபாச பேச்சாளர்னா தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு நீங்க கவனிச்சு பாருங்க. ஆனா இதை தாண்டி மோடி பத்தி, எடப்பாடி பழனிசாமி பத்தி, ஆளுநர் பத்தி, குஷ்பு பத்தி இவன் பேசாத ஆளே இல்லை, ஆபாசமா பேசாத பேசாத ஆளே இல்லைன்னு தான் அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனா அண்ணாமலை அவர்கள் எல்லாம் ஏதாவது இதுக்கு முன்னாடியே இதை கொஞ்சம் கூர்மையா கவனிச்சிருந்தான்னா முன்னாடியே உள்ள தூக்கி போட்டிருப்பாருன்னு நம்ம கவனிக்கணும். இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை பத்தி, அவங்க அப்பா அம்மா பத்தி நிறைய இதுக்கு முன்னாடி கர்நாடகாவில இருந்து ஒருத்தன் வந்தா, ஆஹ் அங்க ஏதோ ஒரு பெண் அது இது பண்ணிட்டு இங்க வந்து பாஜக தலைவர் ஏதோ ஒரு சப்போர்ட்டோட இங்க வந்துட்டாப்ல, ஆஹ் மோடி வந்து பதினஞ்சு லட்சம் போடுற அப்படின்னு சொன்னாரு உங்க அப்பா மோடி, அதை முதல்ல வாங்கி கொடு, ஆட்சிக்கு வந்த உடனே போடுறேன்னு சொன்னாரு, அப்படி இப்படி நீ ஆம்பளையா இருந்தா அது இதுன்னு நிறைய விஷயம் இவன் பேசினது இருந்தது. ஆனா இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் அண்ணாமலை எல்லாம் கடந்து போயிட்டாரு. இதெல்லாம் கொஞ்சம் தீவிரமா நினை இதை கையில எடுத்திருந்தான்னா இந்நேரம் திமுக அமைச்சர் எல்லாம் உள்ள தள்ளுற மாதிரி இதை தள்ளி இருக்கணும்னு தான் நம்மளோட பார்வை. கடந்து போனது தவறோ அப்படின்ற மாதிரி.
ஏன்னா இந்த ஆளை விட்டாலும் இப்ப என்ன ஒரு நினைப்பு இருக்கும் இவனுக்கெல்லாம், மறுபடியும் நாங்க வர்றோம், இவங்கெல்லாம் ஒரு மேல்முறையீடு இருக்கு, அது இருக்கு, சட்டத்தில் நிறைய ஓட்டைகள் இருக்கு, நிறைய வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல தான் இருப்பாங்களே ஒழிய இவங்க திருந்தவே மாட்டாங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் எப்ப திருந்தனா திருந்துருவாங்கன்னா மக்கள் வந்து ஆட்சியோ இந்த மாதிரி இப்படிப்பட்ட திராவிட அரசியல் எல்லாம் இல்லாம பண்ணி ஒரு நல்ல ஆட்சி வர்றதுக்கு எப்ப சிந்திப்பாங்களோ அப்பதான் முடியும்னு நம்ம கவனிக்கணும். எப்படி திராவிட அரசியல் இருக்கு பாருங்க. அதாவது விஜய் மீட்டிங்ல சேலத்துல ஒருத்தர் இறந்துடுறாரு, அதை பத்தி நீங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது திராவிட அமைச்சர் நாசர் அப்படிங்கிறவர் சொல்றாரு, விஜய் சதம் அடித்துட்டாரு
அரை சதம் அடிச்சிருக்காரு. உண்டு.
அப்படின்ற மாதிரி சிரிப்போட பேசிட்டு போறாரு. எந்த அளவுக்கு ஒரு கேவலமான மனுஷங்க இருக்காங்கன்னு பாருங்க. ஒருத்தர் இறந்திருக்காங்க மக்கள், இந்த அரசு எது என்னாலும் பாதுகாப்பு கொடுக்குறவங்க யாரு, எல்லாமே அதை கண்காணிக்கிறவங்க யாரு, அது அரசு பங்கு இருக்கா இல்லையா? விஜய் இஷ்டத்துக்கு வந்து அந்த இடத்துல மீட்டிங் வைக்க முடியுமா? அதோட அரசோட பெர்மிஷன் இருக்கும், எல்லாமே இருக்குமா இல்லையா? அப்போ இந்த அளவுக்கு ஒரு ஒரு பொறுப்பான அமைச்சர் எல்லாம் இந்த அளவுக்கு பேசும்போது அப்ப எப்படி மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு கவனிச்சு பாருங்க. இவங்க மட்டும்தான். இப்போ நிறைய விஷயங்கள் நீங்க கேட்கலாம். நேத்து நயினார் நாகேந்திரன் அவர்களும் பெண்களை பத்தி பேசினது, திரிஷா பத்தி பேசினது நம்ம தவறுன்னு தான் சொன்னோம். ஆனா எப்பவாவது ஏதோ ஒவ்வொரு வார்த்தை தவறும், இதெல்லாம் எல்லாமே தவறுகள் இருக்குந்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த அளவுக்கு ஆபாசமாவே பேசிட்டு இருக்கிற ஆள் இவரு. இவரெல்லாம் வெளியில விட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா பேசி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் திசை திருப்புறதுக்கு இது பயன்படுது. திமுகவுக்கு லாபம், அவரு அவன் எப்படி பேசினாலும் சரி லாபம் தான் இங்க. அதை அவன் ஏதாவது ஒண்ணு பேசி இங்க எதிர்த்தாலும் கூட அது டைவர்ட் ஆகும். இன்னைக்கு பாருங்க அரெஸ்ட்ன்னு சொன்னாலும் அது திசை திருப்பதா. ஆனால் எல்லாமே திமுகவுக்கு லாபம் தான். இன்னைக்கு ஃபுல்லா பிரேக்கிங் நியூஸ் அந்த நியூஸ் தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம எல்லாம் பேசுற பாருங்க, எல்லா நியூஸும் அதுதான் ஓடிட்டு இருக்கு. மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் இங்க பேச மாட்டாங்க. திமுக அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க, எந்த நிதியிலிருந்து கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஆதி திராவிடருக்கான ஒதுக்குன அந்த ஃபண்ட்ல இருந்து தான் இவங்க எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஆதி திராவிடர் அந்த ஸ்கூல்ல கட்டிடங்கள் எல்லாம் சரியில்லை, அது இது நிறைய செய்திகள் வர்றதை நம்ம கவனிக்கலாம். எந்த அளவுக்கு பாருங்க, அதாவது ஆட்சி முடியும் போதுதான் நாங்க தர்றோம், அடுத்தது வந்தாலும் நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் தர்றோம்னா எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்குறாங்கன்னு நீங்க கவனிச்சு பாருங்க. அதாவது இத்தனை நாள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எதுவுமே தரல, அப்ப இப்பதான் கோடைக்காலம் வருதா? இதுக்கு முன்னாடி எல்லாம் கோடைக்காலமே வரல பாருங்க, பொங்கலே வரல பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு மண்டையில மசாலா அரைக்கிறாங்கன்னு நீங்க கவனிங்க. இதெல்லாம் தாண்டி நிறைய இன்னைக்கு வந்து உட்கட்சி பூசல் அது இதுன்னு காங்கிரஸ் இன்னைக்கு மாணிக் தாக்கூர் அவர்கள் சேலஞ்ச் பண்றாரு, மரியாதை கொடுத்தாதான் மரியாதை தருவா அப்படின்ற மாதிரி திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி நாங்கெல்லாம் ரோசமானோம் அது இருக்கு நிறைய சொன்னாலும் கூட காங்கிரஸுக்கு ரோசமே இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இப்பதான் தவெக இருக்கு, அந்த பக்கம் போயிடலாம் இல்லைன்ற மாதிரி தான் நிறைய கேள்விகள். ஏன்னா இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு முந்தி மாதிரி ஒரு ஆட்சியில பலம் இருந்து ஏதாவது இருந்திருந்தா காங்கிரஸ் பரவாயில்ல. இப்ப இருந்தாலும் காங்கிரஸுக்குன்னு ஒரு மதிப்பே இல்லதான். அது உண்மைதானே. இப்போ திமுக செஞ்ச அத்தனை தவறுகளுக்கும் இவங்களும் முட்டு கொடுத்துட்டு தானே இருந்தாங்க. ஏதாவது திமுக கண்டனம் தெரிவிச்சாங்களா என்ன? இப்ப ஆதி திராவிடர் அப்படின்னு ஃபண்ட்ல அப்படின்னு எடுக்கும்போது அந்த இது வந்து விசிக திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் பத்தி கேள்வி கேட்கணுமா வேணாமா? எதுவுமே கேள்வி கேட்கறது இல்லை. திருமாவளவன் அவர்கள் எல்லாம் இன்னைக்கு அடுங்கி ஒடுங்கி திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுலே முழு நேரமா இருந்துட்டு இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் யாருமே திமுகவுக்கு முழு நேரம் முட்டு கொடுக்கறதுக்கு தான் இருக்காங்க. இதை தாண்டி இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னது பத்தி தான் இன்னைக்கு வைரலா ஓடிட்டு இருக்கு நிறைய. இன்னைக்கு வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் எல்லாம், அதே தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நல்லவர் தான், பெண்களை மதிக்கக்கூடியவர் தான் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னது தவறானாலும் கூட அவரு நிறைய அது பேசியிருக்க கூடாதுன்ற மாதிரி தான் மனநிலையில இருக்காங்க. ஆனா இதை எதிர்க்கிறாங்க பாருங்க, எதிர்க்கிற அதாவது இவங்க இருக்காங்க, அதாவது திமுக எம்எல்ஏ கே பி சங்கர் அப்படிங்கிறவரு, இவரும் விஜய நடிகைகளுடன் ஒப்பிட்டு பேசினாரு. அப்ப யாருமே இங்க கண்டனம் தெரிவிக்கல, எந்த காங்கிரஸ்காரும் வரல, எவனுமே வரல இங்க. அப்ப நிறைய திராவிட கட்சியில் யாருமே கண்டனத்துக்கு வரவே இல்லை. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசினது மட்டும் நிறைய பேரு வரிச்சு கட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவர் செஞ்சது தவறானாலும் கூட கேட்கிற அருகதை இவங்களுக்கு யாருக்குமே இல்லை. இதுதான் நம்மளோட பார்வையை ஒழிய, இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பாஜக கூட்டணியில வந்து நிறைய ஒன்றா இணைந்து நல்லா ஜெல்லா இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். ஆனா இருந்தாலும் திமுகவோட சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறைய, திமுக ம மக்களை ஏமாத்துறதுக்கு அரசியல் டெய்லி ஒரு நாடகம் போடுறாங்க பாரு, இதெல்லாம் மக்களிடையே போய் சேரலன்னு தான் நம்மளோட பார்வை. இதெல்லாம் எதிர்கட்சியா இருக்கிற இவங்க வந்து கண்டிப்பா மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தணுங்கிறது தான். நிறைய அண்ணாமலைக்கு வந்து நிறைய பிரச்சாரத்துல பொறுப்பு கொடுக்கறதா சில செய்திகள் வருது. ஆனா பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆனா இத்தனை நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அப்படியே கவனிச்சு பார்த்தோம்னா திமுக இன்னைக்கு வந்து விஜய்க்கு போட்டியாதான் இன்னைக்கு அவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் மாநாடு அதெல்லாம் நீங்க கவனிங்க. விஜய் அதாவது ஒரு துண்டு எடுத்து போட்டாலும் இவங்களும் துண்டு எடுத்து போடுவாங்க, விஜய் துண்டை சுத்தினாலும் இவங்களும் துண்டை சுத்துவாங்க. எப்படி பாருங்க, ஒரு ஐம்பது ஆண்டு திராவிட அரசியல் நாங்க ஒரு கிங்குன்னு சொல்றவங்க போய் போய் விஜய்க்கு போட்டியா இவங்களுக்கு செய்யணுமான்ற மாதிரி தான். என்ன செஞ்சாலும் சரி, விஜய் செல்ஃபி எடுத்தாலும் இவங்களும் செல்ஃபி எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கறது எல்லாரும் கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவை கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்புறது நிஜம்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.